Hi friends, நம்ம Money earners in Tamil channel இது வரைக்கும் SUBSCRIBE பண்ணாதீங்க. கீழே இருக்க ரெட் கலர் SUBSCRIBE ஐக்கானை கிளிக் பண்ணி SUBSCRIBE பண்ணிக்கோங்க. தென் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு earning apps வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். தென் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மணி earners in Tamil. நான் உங்கள் பிரதீப். நம்ம சேனல் நம்ம வழக்கமாக earning apps பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் சூப்பரான ஒரு ஏர்னிங் ஆப்பை பற்றி அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். One ad. இந்த ஆப்பை பற்றி ஆல்ரெடி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக தான் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். தென் வந்து வித்ரா ப்ரூஃபையும் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஜஸ்ட் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணணும். உங்களுக்கு வந்து மெயின் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களோட name, mobile number, password, date of birth enter பண்ணிக்கோங்க. மேல் ஆர் ஃபீமேல் டிக் பண்ணிக்கோங்க. ரெஃபரல் கோடு வந்து நான் வீடியோ சைட்லேயும் டிஸ்பிளே ஆகும், டிஸ்பிளே கீழேயும் இருக்கும். ரெஃபரல் கோடு கொடுத்தா மட்டும் தான் உங்களால் சைன் அப் பண்ண முடியும். அதை என்டர் பண்ணிக்கோங்க. தென் வந்து இதில் agree terms and condition tick பண்ணிட்டு சைன் அப் கொடுத்துக்கோங்க. சைன் அப் கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து ஆப் ஓப்பன் ஆகிடும். ஆப் ஓப்பன் ஆனோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ ஆடில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அவரோட ரெகுலர் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மந்த்துக்கு 1.5 lakh அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இன்கம் இருக்கும். இந்த வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் அதுக்கப்புறம் ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா ஆட்ஸ், இதில் எப்படி ஏர்னிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்ஸ் ஆன் ஸ்க்ரீன். நீங்கள் வந்து ஒருக்கா லாக் பண்ணிவிட்டு ஆன் பண்ணும்போது உங்கள் மொபைல் நெட்ஒர்க் வந்து ஆனில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து லாக் ஸ்க்ரீனில் ஒரே ஒரு ஆட் கொடுப்பாங்க. அது மூலியமாக உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் அது மூலியமாக அது மட்டும் இல்லாமல் ரெஃபர் இன்கம் இதில் வந்து ஐயாவே இருக்குது. 10 லெவல் வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வெறும் ஒரு 6 மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வெறும் 6 பேரை ரெஃபர் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு கீழே வர்றவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வெறும் ஜஸ்ட்டு 6 மெம்பர்ஸ் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி உங்கள் இதில் ஜாயின் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா மந்த்லி உங்களோட இன்கம் 2.5 lakhs கண்டிப்பாக எடுக்கலாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது குறையும் போது வந்து நமக்கு லேக்ஸுகளை கணக்கில் குறையும். ஸோ இது இன்னும் வந்து இதில் கண்டினியூ கொடுத்து நீங்கள் வந்து உள்ளே வந்துக்கோ. வந்தோடனே உங்களோட டாஸ்க் பேஜ், மெயின் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நான் இப்போ வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தென் அதில் வந்து 25 வித்ரா கொடுத்துருந்தேன், வித்ரா வந்துடுச்சு. தென் அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் மறுபடியும் சரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ என்னோடய ரெஃபரில் வெறும் 3 பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் ரெஃபர் பண்ண முடியல, நான் விட்டுட்டேன். தென் இப்போ வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் வந்து ரெஃபர் பண்ணலாம்னு வந்திருக்கேன். ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க எப்படி யூஸ் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதான் உங்களோட டாஸ்க் பேஜ். உங்களோட பேலன்ஸ் வந்து இதில் ஆட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் வந்து என்னோட ரெஃபரல் கோடு மூலியமாக சைன் அப் பண்ணி உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களோட பேலன்ஸில் வந்து 3 rupees அப்போவே இன்ஸ்டண்ட்டாக கொடுப்பாங்க. சைன் அப் போனஸ் 3 rupees வந்து இதில் ஆட் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாகலாம் வித்ரா கிடையாது. மினிமம் வித்ரா வெறும் 3 rupees தான். ஓகேங்களா? அவங்க கொடுக்குற கேஷை நீங்கள் அப்போவே கூட வித்ரா எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு 3 rupees தான். வித்ரா எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து வித்ரா எடுக்க முடியும். டேரெக்டாக உங்கள் பேங்க்குக்கு சென்ட் பண்ணிடுவாங்க ஒன் டேலியே. தென் வந்து வித்ரா கமிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.5 பைசே வந்து இவங்க வந்து எடுப்பாங்க. 2 ரூபா 50 காசு வந்து இவங்க கமிஷன் எடுப்பாங்க. ஸோ அதனால் 3 rupees withdraw சொல்லியிருக்காங்க.
2 ரூபா 50 காசு எடுத்த போக உங்களுக்கு 50 காசு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்குள்ள அதிகமாக எடுக்கிறீங்களோ அதை வந்து சென்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 1 லட்சம் வித்ட்ரா எடுத்தாலும் அவங்க வந்து கமிஷன் 2 ரூபா 50 காசு மட்டும்தான் எடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. தென் நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அதிகமாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேர் வித் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் ரெஃபரல் கோடை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெஃபர் ஃப்ரெண்டு இந்த கோடை வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இன்ஸ்டால் பண்ணி உங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னா இந்த ஆக்டிவ் யூசர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துடும். My network இதை வந்து காட்டுறோம் பாருங்கள். ஜஸ்ட் இதில் உள்ளே வந்துக்கோங்க. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நெட்ஒர்க்கில் லெவல் 10 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லெவல்லையும் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் போட்டிருப்பாங்க. என்னோட இதில் ஆக்டிவ் யூசர்ஸில் இருந்த 3 பேரும் போயிட்டாங்க. ஜஸ்ட் அதனால் அப்படி போட்டிருக்கு. இதை வந்து நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர் இருந்தது, 3 பேருமே விட்டுட்டு போயிட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான் அவங்க. ஜஸ்ட் அதனால் வந்து என்னோடய ஏர்னிங்ஸ் வந்து ஜீரோவில் இருக்குது இப்போ. தென் அவங்க மறுபடியும் இப்போ யாராவது ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து எனக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்துட்டு இருக்கும். ஜஸ்ட் வந்து பாருங்கள், ஒவ்வொரு லெவலையும் நம்ம வந்து எவ்வளோ எடுக்க முடியும். ஜஸ்ட் 6 மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணால் போதும். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு பண்ணலாம். இதில் வந்து மந்த்லி அதிகமாக 1 lakh 2 lakh எடுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ யாரும் இதை வந்து யூஸ் பண்ணறதுக்கு தயங்க வேண்டாம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஹோமில் மறுபடியும் காட்டுறேன் உங்களுக்கு. வித்ட்ரா எடுத்த ப்ரூஃப் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிடுறேன். ஜஸ்ட் இதில் வந்து பாருங்கள், ஏர்ன் மணி அப்படின்றது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ எவ்வளோ எத்தனை எடுத்திருக்கீங்க அப்படின்னு தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இது வரைக்கும் ஏர்ன் பண்ண டீட்டெயில்ஸ். சைன்அப் பண்ணதுக்கு வந்து 3 ருபீஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணதுக்கு 28 ஆகஸ்ட்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கெல்லாம் நான் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஜஸ்ட் வந்து பாருங்கள், 3 ரூபா சைன்அப் போனஸ் கொடுத்துருக்காங்க. தென் வந்து 25 ருபீஸ் வந்து வித்ட்ரா நான் போட்டது. 25 ருபீஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு வந்து வந்துருச்சு. நான் வந்து வித்ட்ராவை எடுத்துட்டேன். டேரெக்டாக என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. 22 ரூபா 50 காசு எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. தென் நீங்கள் வந்து உங்களோட பேலன்ஸ் இதில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வித்ட்ரா எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆரோ மார்க் இருக்கு இல்லையா, அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே உங்களோட அமௌண்ட் கேட்டிருப்பாங்க. அமௌண்ட் மட்டும் என்டர் பண்ணிட்டு என்டர் ஒன் ஆட் பாஸ்வேர்டு, ஒன் ஆடுக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்து உள்ள வந்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா 2 ரூபா 50 காசு மட்டும் நம்மளோட ருபீஸில் போகும். மீதி வந்து அவ்வளோ டேரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அவங்கவுங்க அப்பப்போ அப்டேட் பண்ணிடுவாங்க. நம்ம எவ்வளோ டெய்லி ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இன்றைக்கி ஆட் ஆக வேண்டிய அமௌண்ட், இன்றைக்கி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருக்க அமௌண்ட், ஒரு ரெஃபரல் மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்க அமௌண்ட்லாம் டெய்லி உங்களோட அடுத்த நாளில் வந்து உங்களோட வேலெட்டில் ஆட் பண்ணிடுறாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஆட் ஆயிரும். ஸோ எதுவும் பயப்பட தேவையில்ல. தென் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா my profile இதில் போய்க்கோங்க. உள்ளே நீங்கள் சைன்அப் பண்ணி உள்ளே வந்ததும் உங்களோட நேமு, ஃபோட்டோஸ் ஏதாவது மாற்றுறதுனா மாற்றி வச்சுக்கோங்க. தென் my network இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட நெட்ஒர்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். தென் அட்ரஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்டேட் பண்ணுறேன்னா பண்ணலாம், இல்லை தேவையில்லை. தென் my bank account, இது வந்து நீங்கள் எந்த பேங்க் வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்து இதில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, உங்களோட ஒன் ஆட் பாஸ்வேர்டு எப்பயாவது சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் யூசர்ஸாக இருக்கணும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு. ஜஸ்ட் அவங்க வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் அப்போவே இன்ஸ்டால் மட்டும் பண்ணி வச்சுருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து இவ்வளோ கமிஷன்ஸ் அப்படின்னு மாதிரி டெய்லி வந்துட்டு இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி இன்ஸ்டால் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னாலும் அவங்கள வந்து டெய்லி அன்இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்க சொல்லுங்கள். தென் உங்களோட ரெஃபரன்ஸ் எப்படி எப்படியும் வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக் உங்களோட பேஜஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இதை பற்றி சொல்லுங்கள். அப்படின்னா மட்டும் தான் உங்களால் அதிகமாக earn பண்ண முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு நல்ல ஆப்போட அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு SUBSCRIBE பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் SUBSCRIBE click பண்ணி SUBSCRIBE பண்ணிக்கோங்க. தென் மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு earning apps videos உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you friends.